எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இந்த தெருநாய்கள் பிரச்சனை வந்து எப்போ தான் ஓயும் தெரியல. இந்த தெருநாய்கள் பிரச்சனையால் ரொம்ப வந்து மன உளைச்சல் வருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாய்கள் வந்து அவ்வளோ வந்து தொந்தரவு கொடுக்குது. அதாவது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பிள்ளை போட்டித் தேர்வுக்கு போய் ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு அந்த பிள்ள வருது. அதாவது தினமும் போகிற வார ஒரு வழி தான், புதுசாக போகிற வர பாதையோட கிடையாது. மத்தியானம் ஒரு ரெண்டரை மணி போல் புள்ள வந்து படித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கையில் பார்த்தா நாய் வந்து ஒரு அஞ்சாறு நாய் வந்து முதல்ல குலைச்சி வழியை மறிச்சிருக்கு. அதோட வந்து இது வந்து வண்டியை இன்னும் வந்து புள்ள வந்து ரொம்ப வண்டியை வந்து ஸ்லோவாக ஓட்டியிருக்குது. அந்த வண்டியை வந்து நகர விடாமல் வண்டிக்கு முன்னால் நின்று மறிச்சிருக்கு. இப்படி இந்த நாயை குலைத்த சத்தத்தை கேட்டுட்டு இன்னும் எந்தெந்த பக்கமெல்லாம் இருந்து இன்னும் ஒரு அஞ்சாறு நாயை வந்து பாஞ்சு விழுந்து ஓடியாந்து எல்லாம் வந்து வண்டிக்கு முன்னால் நின்று வண்டியை மறித்து நகர விடாமல் குலைச்சிருக்கு. அதோட இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புள்ள நின்று தயங்கி நின்றுருக்கு. ஏன்னா அந்த நேரம் வந்து மத்தியானம் ரெண்டரை மணிங்கிறதுனால ஆள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்குது. அது ஏன்டா வந்து எல்லோரும் வீட்டுகளுக்கு போவாங்கள்ல, சாப்பிட்றதுக்கு போய் கொஞ்சம் இருந்துட்டு வருவாங்க. அதனால் வந்து ஆள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு. அதோட என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு ரெண்டு நாய் பார்த்தா அப்படியே குலைச்சிக்கிட்டே மேலே வந்து தலைக்கு மேலே பாயிற மாதிரி வரவும் புள்ள வண்டியை வந்து இந்த ஸ்கூட்டியை சைடு இப்படி திருப்பவும் அது வந்து அப்படியே போய் ரெட்டை போஸ்ட் இருக்குது அந்த இருந்திருக்கு அந்த இடத்துல. அந்த ரெட்டை போஸ்ட்டில் போய் வண்டி அடித்து அந்த புள்ள பார்த்தா அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு நடுவால் போய் புள்ள குப்புற விழுந்திருக்கு. அதோட பார்த்தா அப்பயும் நாய் நின்று குலைச்சிக்கிட்டு நின்றுருக்கு. அதோட தான் யாரோ வந்தோ பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவ கடந்து கத்தி இன்னும் எல்லோரும் ஆளெல்லாம் கூடி துரத்துனா நாய் போக மாட்டேங்குது, எல்லாரையுமே குலைக்குதான், போக மாட்டேங்குதான். அதோட தண்ணியில் கொண்டு வர சொல்லி அந்த நாய் மேலே ஊற்றுனோன்னா அந்த நாய் போயிருக்கு. அதுக்கப்புறம் போய் அந்த பிள்ளைய தூக்கி பார்த்துருக்காங்க. ஏன்னா அதால் எந்திரிக்க முடியாது, கையை ஊண்டி எந்திரிக்க முடியாதனால போய் பார்த்துருக்காங்க. பார்த்தா புள்ள மயங்கி கிடந்திருக்குது. அப்புள்ள வந்து அதிர்ச்சியில் புள்ள எப்படி அடிச்சுன்னு தெரியல, அதிர்ச்சியில் வந்து புள்ள வந்து மயங்கிருச்சு போல். வண்டியை பார்த்தா வண்டி முன்னாடி அவ்வளோ ஒரு முகப்போட வண்டியெல்லாம் நொறுங்கி போச்சு. அதோட வந்து தூக்கி தண்ணிலாம் தெளித்து விவரம் கேட்டிருக்காங்க. அட விவரம் வந்து சொல்லவும் அட பிள்ளைய கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டாங்க. அப்புறம் வண்டியை கொண்டு போய் வேலைக்கு கொடுத்தாச்சு. அந்த வண்டி சரி பண்ணி வர்றதுக்கு பதினஞ்சாயிரரூவா செலவாயிருக்கு. இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். அது மாற்றுத்திறனாளி பிள்ளையாக இருந்தும் அது வந்து ஹெல்மெட் இல்லாமல் வெளியில் போகாது. எப்போயுமே வந்து எப்போ அந்த வண்டி வாங்கலையோ அது ஹெல்மெட் வாங்கி ஹெல்மெட்டோடு தான் வெளியில் போகும். அன்னைக்கு பார்த்தா அது உழுந்த இடம் பார்த்தா ரெட்டை போஸ்ட்டுக்கு நடுவால் விழுந்திருக்கு. அந்த போஸ்ட் மரத்தை அடித்து அது எப்படி விழுந்துச்சுன்னே அதுக்கு தெரியலையாம்மா. அது கேட்குறப்ப சொல்லுது, என்னென்னு அந்த இடத்துல நான் விழுந்தேன், ஏன்னா அது வந்து தூக்கக்கூட முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கியிருக்காங்க.
ஆனால் வந்து முதுகு, கழுத்து, தோள்பட்டை எல்லா இடத்துலையும் அடி. அந்த போஸ்ட் மாத்திரை அடித்ததில் எல்லாமே அடி, தலை மட்டும் வந்து அடி இல்லை. அதனால் சொல்கிறேன் நான் மக்களுக்கு, நீங்கள் ஹெல்மெட் வந்து அவசியம் நீங்கள் போடணும். அதாவது தலைக்கவசம் கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. நீங்கள் வந்து வண்டி ஓட்ட நினச்சாலே நீங்கள் எப்படி நீங்கள் முதல்ல சாவியை கையில் எடுப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஹெல்மெட்டையும் கண்டிப்பாக இந்த தலைக்கவசத்தையும் நீங்கள் எடுத்துக்கிறணும். கண்டிப்பாக தலைக்கவசம் வந்து தலையில் அணிஞ்சுக்கிறணும். அதாவது நம்ம அந்த வண்டியில் வந்து கொழி வைக்கக்கூடாது, அதை நீங்கள் வந்து தலையில் அணிஞ்சுக்கிறணும். அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். எங்கே வேணாலும் நீங்கள் அல்லாவுடைய பாதுகாப்போடு போயிட்டு வாங்க. இந்த அம்மா சொல்கிறேன் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து தலைக்கவசம் அணியணும் மக்கள், சரியா? சரி, நான் இப்போ அடுத்த விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த தெருநாயினால தானே இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு அந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைக்கு. இந்த நாய்களுடைய தொந்தரவு அவ்வளோ ஒரு மோசமான தொந்தரவு. அதனால தான் இந்த நாய்களை நாம் வேறு இடத்துல ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வைக்கணும்னு நான் சொல்கிற காரணமே அதனால தான். அது நல்லா காடு கரையில், தண்ணி உள்ள இடங்கள்ல, நல்ல சாப்பாடு உள்ள இடங்கள்ல. அது வந்து காட்டு மிருகம்தான், அது காட்டு விலங்கு தான். அது அது வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய விலங்கு கிடையாது. நம்ம வீட்டோட வளர்க்கக்கூடியது வந்து பூனை தான். இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் பூனை நூறு இரநூறு கூட வளர்க்கலாம். பூனைனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பூனை வந்து தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் வந்து நம்ம நாய் வந்து காட்டு விலங்கு, அதுக்கு வந்து எந்த நேரம் அதுக்கு எப்படி இருக்கும்னா தெரியாது. அதனால தானே அது வந்து வளர்த்தவங்களே கடிச்சிருது. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில் நாய் வளர்த்தாங்க. அது என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அந்த நாய் வந்து ஒரு நாள் வந்து அந்த பையனை கடிச்சிருக்குது. அதை வந்து அந்த பையன் கொண்டு ஊசிலாம் போட்டிருக்கு. இருந்தாலும் ரொம்ப வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம அது வேலையில் போயிடுச்சு போல இருக்குது. கடைசியில் பார்த்தா ஒரு எட்டு மாதமோ ஏழு மாதமோன்னு சொல்கிறாங்க. பார்த்தா அந்த பையனுக்கு வந்து ஒரே எச்சியாக வாயிலிருந்து எச்சியாக வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து தலைவலி அடிக்கடி வந்திருக்கு. அதோட மருத்துவமனையில் கொண்டு போய் காட்டியிருக்காங்க, வைத்தியம்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணாலும் அந்த பையனுக்கு வந்து குணமாகலை. கடைசியில் இப்படியே ஒரு அஞ்சாறு மாதம் அளந்திருக்காங்க. அப்புறம் அந்த பையன் வந்து இறந்து போயிடுச்சு. இதிலிருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் புரியாட்டா வேறு என்னதான் எந்த விஷயம் நம்மளுக்கு புரியும்? அதாவது அது ஒரு மிருகம், அது மிருகங்கிறதுனால வளர்த்த ஒரு எஜமானே கடிச்சிருச்சு. அதுக்கு தெரியலை பாருங்கள், நாம் வந்து இவன் வளர்த்த எஜமான் அப்படின்னு தெரியலை. அப்போது அவனும் வந்து சரி நம்ம வளர்த்த நாய் தானே, நம்ம நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சான பிள்ளை என்னன்னு தெரியல. இன்றைக்கி அவன் வந்து உசுரோடு இல்லை. அப்போ இந்த நாய்கள்னால ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை, அதை வளர்க்குற நாயினாலே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குடா. அப்போ இந்த தெரு நாய்கள் நம்ம சொல்ல வேணுமா? இப்போ நம்ம அந்த தெரு நாய்கள் படுத்துகிற தொல்லை வந்து பெருத்த தொல்லையாக இருக்குது. பகல் பொழுது பூரா வேலை வெட்டியே பார்த்துட்டு ராத்திரிக்கு நல்லா அசந்து தூங்குவோம்னு சொல்லிட்டு நல்லா அசந்து நம்ம தூங்குவோம், ஒரு கண்ணுக்கு நல்லா தூங்கிடுவோம். அந்த நேரம் பார்த்து இந்த நாய்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த கொலையும் அந்த ஊளையும் அந்த மாதிரி ஊளையிடுது சாமத்தில். ராத்திரியில் ஒரு ரெண்டு மணி மூணு மணி பன்னெண்டு மணி கணக்கே இல்லாமல். இதனால் நம்ம தூக்கமே கெட்டு போகுது. ஏன்டா இந்த வீட்டுடைய அமைப்பு அப்படி இருக்குது. இப்போ நம்ம நான் இப்போ பெரும்பாலும் வந்து வசதி இல்லாத வீடெலாம் எப்படி இருக்கும், முன்னாடி காம்பவுண்டு போட்டுலாம் உள்ள வீடு கட்ட மாட்டாங்க. அதாவது ரோட்டை ஒட்டி தான் இருக்கும் வீடுகள்லாம். இப்போ நாங்கள் இருக்கிற வீடுமே அப்படி தான். ஏன்டா நாங்கள் இருக்கிற வாடகை வீடு தான் இருந்தாலும் அது எல்லாமே வந்து வாசலை ஒட்டி தான் இருக்கும். அப்போ அது வந்து படியில் தான் படுக்குது, வாசலில் தான் படுக்குது. அப்போ அது கத்தும்போது நம்ம தலைமாட்டுக்குள்ள உட்காந்து கத்துற மாதிரியும் இருக்குது. அதோட நம்முடைய தூக்கமும் போயிடுது. இன்னும் சின்ன பிள்ளை தொட்டில் பிள்ளையா இருந்ததுன்னா அப்படியே வீறிட்டு அப்படியே கத்திடுது. அப்படியே அந்த நாய் குலைச்சோன்னையே அந்த மாதிரி கத்துது. ஏன்னா நம்ம காம்பவுண்டு சுவர் வச்சு உள்ளக்க வீடு இருந்துச்சுண்டா ஒன்றும் தெரியாது. இப்போ கரண்ட்லாம் போயிடுச்சுண்டா அவ்வளோதான். ஏன்னா கரண்டு இருந்தாலாவது காத்தாடி சத்தத்தில் கொஞ்சம் காதில் விழுகாது. கரண்ட்லாம் போன அப்புறம் நாயே குலைச்சாக்கா அவ்வளவுதான். ஏன்டா கரண்டு போயிட்டால் காற்றாடி ஓடாதா, ரொம்ப அமைதியாக இருக்குமா. அந்த நாய் குலைக்கிறது நம்ம பக்கத்தில் உட்காந்து குலைச்சி நம்ம முடியை பிடிச்சி நம்மளை இழுத்து போக போதா வெளியில் அப்படி அந்த மாதிரி தோணும். அந்த மாதிரி அவ்வளோ சத்தம். அந்த நாயுடைய சத்தத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சத்தம் அம்மாடி, அது அப்படியே நமக்கு தலை வலிச்சிரும். அதோட பார்த்தோம்னா இனி தூக்கமும் போயிடும். கண்ணிலேருந்து நேரவே தூங்கவும் முடியாது, அந்த மாதிரி தூக்கமும் போயிடும். இதனால் வந்து இந்த நாயுடைய சத்தத்தினாலையும் இந்த நாயுடைய செயல்பாட்டினாலையும் நிறைய நமக்கு வந்து கஷ்டம்தான் இருக்க ஒழிய நான் அது மூலம் வந்து நன்மை இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியலை. இப்போ இந்த நாய்களுடைய தொல்லை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ ஸ்கூட்டியை வந்து வெளியில் விட்ற மாதிரி வீடுகள் இருந்தால் வெளியில் தான் ஸ்கூட்டி நிற்கிது. இது வந்து இப்போ எங்களுக்கு பக்கத்தில் உள்ள தெரிஞ்சவங்களுக்கும் நடந்த ஒரு சம்பவம் தான். என்ன செஞ்சுருக்காங்க, முதல்ல வந்து என்ன செஞ்சுருக்கு, அந்த ஸ்கூட்டியுடைய அந்த சீட்டை வந்து கடிச்சிருக்கு. கடித்தோடனே திருப்பி அது முந்நூற்றம்பது ரூபாயும் ஒரு சீட்டு வாங்கி போட்டிருக்காங்க. மறுபடி கடிச்சிருக்கு, மறுபடி கடிச்சிருக்கு, மூணு தடவை கடிச்சிருக்கு. தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்குலாம் அப்படி கடிச்சு சீட்டை போட்டு குறைஞ்சிருக்குது. அவங்களும் வந்து மூணு தடவை வாங்கி போட்டாங்க. கடைசியில் அப்புறமேட்டு எல்லோரும் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்கூட்டிக்குமே ஃபுல்லாக வந்து ஒரு கவர் இருக்கும்ல முழுசாக மூடுற மாதிரி, அதை நீங்கள் வாங்கி போட்டு பாருங்கள் கடிக்காது அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் வாங்கி போட்டாங்க. அதையும் கடித்து தார தாரையாக ஆக்கிருச்சு அந்த ரெண்டு நாளையில். அப்போது அப்போ என்ன தான் செய்ய முடியும்? நாய்க்கு நீங்கள் சப்போர்ட் பேசுகிற மக்களே, அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நாங்கள் வந்து மனிதாபிமான மனசாட்சி உள்ளவோ, மற்றபடி நாய்க்கு வந்து எதிராக பேசுகிறாங்க எல்லோரும் அப்படின்னு சொல்கிறிய. நிச்சயமாக நாய்க்கு எதிராக யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் அந்த நாயுடைய செயல்பாடுனால நமக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, பண இழப்பு இருக்குது, பயம் இருக்குது, ப்ரெஷர் வருது, இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் போகுது, நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த நாயினால். இது வந்து அனுபவிக்கிறது பூரா யார் தெரியுமா? ஏழை மக்கள் தான் அனுபவிக்கிறோம். இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறது பூரா வந்து ஏழை மக்கள் தான் அனுபவிக்கிறோம். பணக்காரர் இருக்கிற தெருக்களில் பார்த்திங்கன்னா ஒரு கொசு கூட போகாது. அந்த அளவுக்கு அந்த அவங்களுடைய தெருக்கள் வந்து அவ்வளோ சுத்தமாக அவ்வளோ நல்லா வச்சுருப்பாங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய ஏழை மக்களுக்கு எங்கள் அப்படி வைக்க முடியாதுல்ல.
நாங்கள் எங்களுடைய பொருளாதாரத்துக்கு எப்படியோ அப்படித்தான் எங்களுடைய வீடுகளும் இருக்கும், எங்களுடைய தெருக்களும் இருக்கும். அப்போ வந்து அந்த மாதிரி இருக்கிறப்ப எங்களுக்கு வந்து நிம்மதி வேணும்ல, நாங்கள் அசந்து தூங்கணும், நாங்கள் நினச்ச நேரத்துக்கு நினச்ச இடத்துக்கு போகணும் வரணும். இந்த மாதிரி நாயினால் நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட முடியுமா? அதனால இந்த நாய்களை அப்புறப்படுத்தி கொண்டு போய் நல்ல ஒரு இடங்கள்ல காடு கரையில் கொண்டு வைக்கணும்னு நான் சொல்கிறேன். அங்கே கொண்டு விட்டுறணும், அது நல்லபடியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே வந்து நாய் நம்மளுக்கு பிரச்சனை தான் தருது. இப்போது நாய் வேணும் அப்படிங்கிற வந்து நீங்கள் கொஞ்சம் பேர் தான். ஆனால் நாய் வேணாம், நம்மளோட இருக்க வேணாம், அது போய் தனியாக வேறு இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் முக்கால்வாசி பேர். ஏன்னா இந்த முக்கால்வாசி பேருக்கும் பிரச்சனை இருக்குது, இந்த நாயினால் அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து தெருநாய்களுக்கு வந்து யாருமே வந்து நாங்கள்லாம் எதிரியெல்லாம் கிடையாது. அது ஒரு ஜீவராசின்னு தெரியும் எல்லாருக்குமே, எல்லாமே தெரியும், மனசாட்சியும் இருக்குது. ஆனால் அது பண்ணுற வந்து செயல்பாடு வந்து நம்மளுக்கு பல பிரச்சனையை கொண்டு வருது. இப்போ இந்த தெருநாய்களும் நிம்மதியாக இருக்கணும், மனுஷர்களால் இந்த தெருநாய்க்கு எந்த பிரச்சனை வரக்கூடாது. அதே மாதிரி தெருநாய்கள்னால மனுஷருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நாம் இந்த நாய்களை வந்து நல்லா பாதுகாப்பான ஒரு இடத்துல கொண்டு போய் இந்த நாய்களை பாதுகாப்பாக வைக்கணும். அதுதான் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து நல்லது. இதை வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த நாய்களை நல்லா அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அந்த நாய்களை வந்து நல்லபடியாக பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வச்சா எல்லாருமே நிம்மதியாக இருக்கலாம். இன்னும் பார்த்தோம்னா அந்த நாய்கள்லாம் அந்த சின்ன சின்ன தெருக்கள், இப்போ கிராமங்களில் சின்ன சின்ன தெருக்களாக தான் இருக்கும். அப்போ அந்த தெருக்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நாய்கள் வந்து இந்த அப்படியே முடியெல்லாம் கொட்டி போய் முடியெல்லாம் உதிர்ந்து அப்படியே வாந்திலாம் வடிச்சுக்கிட்டு அது பார்த்தாலே வந்து நமக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். வாந்திலாம் ஊற்றுனா அந்த மண்ணில் ஊற்றிக்கிட்டு இருக்கும். இனி இதை வந்து புள்ள குட்டி என்ன செய்யும் தெரியுமா, சாயந்தரம் அதில் உட்காந்து விளையாடும்போது பார்த்தா உடனே பிள்ளைகளுக்கு முடியாமல் போகுது. அந்த நகக்கணுக்களை வந்து தூசி போய் அதில் போய் இப்போ பிள்ளைகள சொல்ல முடியலை. அது ஓடி அந்த ரெண்டு பிள்ளை சேர்ந்து என்ன செய்யுது, கிராமப்புறங்கள்லாம் அப்படித்தானே விளையாடுங்க, அது எல்லாருக்குமே தெரியும் கிராமப்புறங்களில் என்ன மாதிரி பிள்ளை விளையாடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் அதில் கூட்டிகிட்டு போய் கையை காலையை காடா காலையை படுக்க வச்சாலுமே அதுகளுக்குமே வந்து உடம்பு முடியாமல் போகுது. அதனால் வந்து இந்த தெரு நாய்களுமே வந்து ஒரு மிருகம் இனம்தான். அது வந்து எங்கே அந்த மிருகத்தோடு இருக்கணுமோ நம்ம அங்கே தான் கொண்டு போய் அந்த தெரு நாய்களை நம்ம கொண்டு பாதுகாப்பாக வைக்கணும். இப்போ ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து மான் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ மான் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னா இன்றைக்கி மான் இனம் வந்து நிறையா குறைஞ்சிக்கிட்டு வருது. என்ன காரணம்? இப்போ வந்து சிங்கம், சிறுத்தை, புலி, கரடி இதுகள்லாம் வந்து மானை அடித்து சாப்பிட்ருது. ஆனால் இந்த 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 மாதிரி பெரிய பெரிய விலங்குகள்லாம் அதை அடித்து சாப்பிடுது. அப்போ வந்து அதுக்கும் பாவம் தானே. அப்போ இதுக்கெல்லாம் நாம் போய் யார்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை நீலாம் வந்து மானை அடித்து சாப்பிடாத, எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறதா? இப்போ ஒரு பொண்ணை வந்து ஒரு இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க.
அப்போ அந்த புள்ள போன வீட்டில் பெரிய நாய் என்னமோ ஒரு ஒரு நாயை வாங்கி பெருங்கொண்ட ஒரு நாயை வளர்த்துருக்காங்க. அப்போ அந்த அதை மாமியார் நாத்தனாரும் நாய்க்கு சாப்பாடு வைப்பாங்களாம். அப்போ போய் ஒரு பத்து நாளில் அந்த புள்ள வந்து நாயோட பழகிருக்கு, கூப்பிட்ருக்கு, எல்லாம் தான் பண்ணியிருக்குது. ஒரு நாள் வந்து அவங்க மாமியார் வீட்டில் இல்லையா, மாமியார் வந்து சாப்பாடு வைமான்னு சொல்லிட்டு போனாங்களாம். சாப்பாடு தான் புள்ள வைக்க போயிருக்கான். அந்த நாய் அந்த பிள்ளைய போட்டு அடித்து பிராண்டி அந்த புள்ள பயந்து போய் அதோட ஒம்மாட்டு ஓடி அந்த புள்ள வந்தால் போகவே இல்லை. இந்த இந்த பிரச்சனையால் சண்டையாக போய் கடைசியில் மறுபடியும் அந்த பிள்ளைக்கு ஊசியெலாம் போட்டு எல்லாம் பண்ணி மறுபடியும் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. மறுபடியும் அந்த நாயை அதே மாதிரி பண்ணியிருக்கு. கடைசியில் இது வரைக்கும் அந்த பிள்ளை மாமியார் கூடயே வாழவே இல்லை. மானான்னு சொல்லிட்டா அவள் அப்பா அம்மா மானா இன்னும் நாய் இருக்கிற வீட்டில் நாங்கள் எங்கள் பிள்ளை வராது. கடைசியில் அவ கணவர் கூட கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் நாயை கொண்டு விட்டுட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்களாம். அப்போ இப்படி வளர்க்குற நாய்க்கே வந்து இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ எவ்வளோ பாசத்தை ஊட்டி அந்த நாயை வந்து வளர்ப்பாங்க. அதுக்கே புரிய முடியாது, அதுக்கே புரியலை, இது யாருன்னு புரியலை. இது இந்த வீட்டுக்கு அந்த மருமகன் நாய்க்கு தெரியுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த நாய்க்கு தெரியுமா இது இந்த வீட்டுக்கு வாழ அந்த மருமகன்ட்டு? ஏண்டா அது வந்து அஞ்சறிவு படைத்த மிருகந்தேன். அதை என்ன மத்த நம்ம பாசத்தை ஊட்டி வளர்த்தாலும் அதனுடைய இயற்கை குணம் என்ன, அதைத்தான் அது காட்டும். இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறாம இவங்கெல்லாம் நாய்க்கு எதிராக பேசுகிறாங்க, இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லை, இவங்களுக்கெல்லாம் இரக்கம் இல்லை, அப்படி இப்படின்னு பேசுகிறது நிச்சயமாக வந்து இது வந்து ரொம்ப ஒரு வருத்தம் தரக்கூடிய விஷயமா இருக்குது. அதாவது மனுஷரையும் மனுஷ உயிரை விட இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது அப்படின்னு நினச்சி என்னமோ பெரிய நாயை வந்து அவ்வளோ ஒரு நாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறது வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு நம்ம வருத்தமாக இருக்குது. ஏன்னா வந்து நாங்கள்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கிறோம். ஏதாவது கிராமங்களில் அந்த குறுகலான சந்துக்களில் ஒரு நூறு வீடு இருக்குது, ஐம்பது வீடு இருக்குன்னா அந்த தெருக்களில் எவ்வளோ நாய் இருக்கும், அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அந்த நாய். இப்போ எல்லா மக்களுக்கும் நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ அந்த நாய்க்காண்டி நீங்கள் இவ்வளவு போராடுறீங்க. இப்போ நான் ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். நாங்கள் வந்து ஒரு பூனைக்குட்டி வளர்த்தோம். அதாவது எங்களை இந்த எங்கள் பொண்ணுக்கு வந்து பூனைனா ரொம்ப பிடிக்கும். குட்டியாக ஒரு பூனையை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு பால் பாட்டிலில் பாலெல்லாம் ஊற்றி நாங்கள் அந்த பூனையை வளர்க்குறோம். வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோம். நாங்கள் இருக்கிறது லைன் வீடுங்கிறதுனால யாருக்குமே நாங்கள் பூனை வளர்க்குறது தெரியாது. ஏன்டா நாங்கள் மட்டும்தான் அதில் வந்து ஒரு முஸ்லீமாக இருக்கோம், பாக்கி எல்லா மக்களுமே நம்மளுடைய இந்து சகோதரராக தான் இருந்தாங்க. அதனால் நாங்கள் பூனை வளர்க்குறது யாருக்குமே தெரியாது. அப்புறம் வந்து கொஞ்சம் பெருசாக போனால் இந்த பூனை வெளியில் வர வர அப்போ எல்லாருமே என்ன பண்ணுறா அப்படின்னா, நீங்கள் என்ன பூனை வளர்க்குறியே, வளர்க்கக்கூடாது, அதாவது பூனை வந்து நல்ல சகுனம் இல்லை, நாங்கள் எங்கே வெளியே போகிறப்ப பூனை வந்து குறுக்கால வரும் அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து சரி இந்த கொண்டு விடவும் மனசில் அந்த பூனை என்ன பண்ணுச்சு அப்படின்டா அப்படி புசு புசுண்டு, அதாவது சும்மா ஒரு சாதாரண ஒரு பூனை தான் வந்து காய்கறி பழங்கள் பால் வெள்ளரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா அப்படி சாப்பிடும், பப்பாளி பழம் சாப்பிடும். அவ்வளோ அது வந்து முழுக்க முழுக்க வந்து பழங்கள் காய்கறி பால் அந்த பூனை சாப்பிட்டு அவ்வளோ ஒரு அழகாக அந்த பூனை இருந்துச்சு. அதாவது சாதாரண ஒரு நம்ம நாட்டு பூனை தான் அது. நம்மளுடைய கையில் வந்து நம்ம கொடுக்குற அந்த சாப்பிட்றதுனால அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் பார்த்தாக்கா அந்த அதனுடைய அந்த கலரும் அந்த பூனையுடைய செயல்பாடு அது விளையாடுறது இந்த லைன்லேயே எல்லாருக்கும் பிடிச்சி போய் அப்புறம் அவங்க வந்து சகுனத்தை பற்றியே பேசலை. கடைசியில் எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த பூனைக்குட்டியை. அவ்வளோ எல்லோரும் பாசமாக வச்சுருக்குங்க அந்த பூனைக்குட்டியை. அதை பிடிச்சி குளிக்க ஊற்றி எல்லாமே பண்ணுங்க. அந்த சின்ன பிள்ளையெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு, புசு புசுன்னு இருந்துச்சு. அதாவது ஒரு ஒம்பது மாதம் அந்த பூனை எங்கள் கையில் இருந்துச்சு. இந்த பூனை வந்து எப்போவுமே என்ன பண்ணும் அப்படின்னா, என் பொண்ணுக்கு நான் தலை வாடுறப்ப என்ன செய்யும், என் மடியில் வந்து படுத்துக்கிறோம். அந்த என் மகளுக்கு வந்து தலை வார விடாது. அப்போ நான் என்ன செய்வேன், இந்த பூனையை தலையை கொடுத்து இறக்கி விட்டு போ, அக்காவுக்கு தலை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை நான் இறக்கி விடுவேன். அதோட அந்த பூனை வந்து அது அதான் கடைசியாக அந்த பூனையை நான் வந்து தொட்டு தூக்கி அது வெளி விட்டது, இறக்கி விட்டது. அதோட அந்த பூனை வந்து இப்படி உள்ள வறண்டா இருக்கும், சும்மா நடமாடுறதுக்கு மாதிரி வறண்டா போட்டிருப்பா, லைன் வீட்டுகளில் சின்ன வறண்டா இருக்கும்ல. அப்போ அந்த வறண்டாவில் வந்து போயிருக்குது. அப்போ சின்னது கேட்டு ஒன்று இருக்கும், எல்லோரும் வர்றதுக்கு போகிறதுக்கு. அந்த கேட்டுக்குள்ளே வந்து ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அந்த பூனை பிடிச்ச பிடிச்சி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த போக வர இந்த பூனையை பார்த்துட்டே இருந்திருப்பாங்க போல். அதோட உள்ளக்க அந்த கேட்டுக்குள்ளே வந்து டபக்குன்னு வந்து சாக்கில் வந்து அந்த பூனையை வந்து அமுக்கி அந்த பூனையை வந்து தூக்கி அந்த சாக்கோட தூக்கி அந்த பூனையை அடிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து இருக்கிறது வந்து கடைசி வீடு, லைன் வீட்டில் நாங்கள் வந்து கடைசி வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். அப்போ வந்து இதை மொதல் வீட்டுக்கார புள்ள பார்த்துட்டு கிடந்து கத்துது, அம்மா பூனையை பிடிச்சிட்டாங்க, அம்மா பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க, பில்லி செத்து போச்சுமா அப்படின்னு புள்ள குட்டியை எல்லாம் வந்து கிடந்து கத்துது. அன்னைக்கு பார்த்தா சில்ட்ரன்ஸ் டே. அந்த அன்னைக்கு பிள்ளைய எல்லோரும் அம்மாண்டி பில்லி போயிடுது, பிள்ளைய பிடிச்சி போயிட்டாங்க, பிள்ளைய பிடிச்சி போயிட்டாங்க. நாங்களும் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஆளுங்க புள்ள குட்டி எல்லாம் இந்த ஸ்கூட்டி எடுத்துகிட்டு ஓடிச்சுங்க. யாரையும் அவங்க அந்த பிடிச்சி போன ஆளுகளும் பிடிக்கவே முடியல. அப்போ வந்து அந்த இன்னமும் நாங்கள் வந்து அந்த பில்லிக்காண்டி இந்த சில்ட்ரன்ஸ் டே வந்து அந்த ஞாபகம் எங்களுக்கு வரும். அவ்வளோ ஒரு வந்து பாசமாக அந்த பூனையோட செயல்பாடு இருந்துச்சு. அது பிடிக்காதவங்களுக்குலாம் அந்த பூனை பிடிச்சிச்சு. அதாவது சகனம் எங்களுக்கு வந்து வெளில போனால் குறுக்க வரும்னு சொன்னவெல்லாம் வெளில போகிறப்போ பில்லி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து அவ்வளோ ஒரு பாசமாக எல்லாருமே வந்து அந்த பூனைக்குட்டியை பார்த்துக்கிட்டாங்க. ஏன்டா அந்த செயல்பாடு அந்த மாதிரி இருந்தது. அது விளையாடும்போது நமக்கு கவலையெல்லாம் மறந்துடும். அந்த அளவுக்கு அந்த பூனைக்குட்டியோடைய செயல்பாடு இருக்கும். நாம் இந்த மாதிரி வந்து நம்ம மிருகங்கள் வந்து அதுவும் மிருகந்தான். ஆனால் இது வந்து நம்மளோட அண்டி நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு மிருகம். ஆனால் இந்த நாய்கள் வந்து காட்டில் இருக்க வேண்டியது. இப்போ நான் இன்னும் நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த வந்து இந்த நாய்கள் வந்து தெருநாய்கள் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான காடு கரையில் தான் கொண்டு போய் விடணும். அது பாட்டுக்கு நல்லபடியாக இருக்கும். நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுக்கும் மனுஷரால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.